யாரங்கே தாதகி?
கோவிந்தா கோவிந்தா. விட்டல் விட்டல் விட்டல்.
விட்டல் விட்டல் விட்டலே பாண்டுரங்க விட்டலே.
விட்டல் விட்டல் விட்டலே பாண்டரங்க விட்டலே
விட்டல் விட்டல் விட்டலே பாண்டுரங்க விட்டலே.
பாண்டரங்க விட்டல பண்டாரி
பாண்டுரங்க விட்டலே பண்டரை நாதா விட்டலே.
பாண்டரங்க விட்டலே பண்டாரி
பாண்டுரங்க விட்டலே பண்டரை நாதா விட்டலே.
கோவிந்த என்பது என்பார்
கோவிந்த என்பது என்பாதாம் உலகை
நாராயண தெய்வம்
நாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம். நாராயணனே தெய்வம், நாம் நாடிய பஜனை செய்வோம்.
கோவிந்தா திருத்தணிக்கு கோவிந்தா கோவிந்தா, திருப்பதிக்கு அரோகரா. அல்லாஹ் அக்பர் அல்லாம் இல்லல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஓம் சக்தி பலா சக்தி ஓம் சக்தி ஓம் சாமியே. ஐயோ ஐயோ அப்பா அப்பா, அந்த அற்புதமான வேலையிலே இந்த இரவு நேரத்தில் உன்னை நான் துதிக்கிறோம் அப்பா, உன்னை ஜபிக்கிறோம் அப்பா. ஆ குக்கல வர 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 இறங்க மாண்டவரே, சுவத்துன்ற ஆண்டவரே, ஜீவன் நல்ல பிதாவே, இந்த சாத்தானை ஓசி கட்டும் ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியை ஓசி கட்டும் ஆண்டவரே.
ஆண்டவா,
புள்ளியரம்மா தாயே, நீ கோயிலுக்கு ஏறி உள்ள உட்காந்துக்கினே அம்மா. மாரியாத்தா மேடம், பெரியபாலுக்கு சிஸ்டர், குப்புளி சேக்கினுவா அம்மா.
ஆண்டவனே, பகவானே, உன்னை பார்க்க வேண்டும் என்று எவ்வளோ நாளாக நான் தவம் இருந்தேன்.
நான் யாருக்கு அது மானெல்லாம் குழப்பான்றான்.
இன்று வந்திருக்கின்றாயே ஆண்டவா, ஆண்டவா, கோவிந்தா, நாராயணா, பகவானே,
என்னோட ரொம்ப பக்தி ஆனம் பழுகுதியா?
ஆண்டவா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எப்பா எப்பா, என்னன்னு கேட்டியாப்பா?
ஆண்டவனே, வணக்கம் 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 வணக்கம்.
நீ சொக்கம் மயிர்றா சொக்கம் மயிர்றா.
சுகமாறு சுகமாறு.
அதுதான்
ஆண்டவர் பார்த்தா ஏதோ பண்ணாத்துறாரு. ஆண்டவா, கோவிந்தா, நாராயணா நாராயணா நாராயணா.
ஆண்டவன் பண்ணாத்துறாரா? எப்பா எப்பா இரு, யாருக்கு எத்தனை வர இந்த மாலையா?
ஆண்டவனே, உனக்காக நான் எவ்வளவு நாளாக அன்ன ஆகாரம் என்று ஊன் உறக்கம் என்று ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று நான் தவமாக தவம் கழிந்தேன்.
யாரியா?
அப்படி இருந்த எனக்கு இந்த ஏழைக்கு மனமிறங்கி அருள் கொடுக்க வந்து விட்டாயே ஆண்டவா. ஆண்டவனுடைய திருநாமம்,
கோவிந்தா கோவிந்தா.
ஆண்டவனுடைய திருநாமம். இந்த ஆண்டவனை பார்ப்பதற்காக எங்கெங்கேயா சென்றேன். 5ஆம் வாரம் புரட்டாசி மாதம் முடிந்து, ஆமா, 5ஆம் வாரத்திலே எந்த பூங்கான்னு போய் கேட்டாலும் பூ இல்லை மாலை இல்லைன்ட்டாங்க.
கடைசி. ஆமா, இந்த பெண்ணு இந்த நாங்க ரேட் அதிகம்.
ஆண்டவனை பார்க்க வேண்டுமே, மாலை இல்லாமல் எப்படி செல்வது?
எப்படி போவது?
அப்படி என்று ஓடினேன், தேடினேன், அலைந்தேன், திரிந்தேன், வேதனையோடு வந்து கொண்டிருந்தேன்.
ஆண்டவனுக்கு போறதுக்கு மச்சு கும்பலின் வர
ரோடே வரும்போது குறுக்கு ஒரு பாதை,
ரோட்டே வரும்போது குறுக்கு ஒரு பாடை மண் பாதை.
மண் பாதை.
ஆ ஆ
திரும்பி பார்த்தா ஒரு மாளிகை எத்தனையா கடை ஏறியா இருக்கணும்.
ஆமா,
பார்த்தா அந்த ரோடு உள்ள மாலையா இருக்குது.
பாவி, அது சுடுகாடு போற பாத்தியாச்சியா?
போறக்கூடா,
ஆமா, அங்கதான் கிடைக்குது ஏகப்பட்ட மாலை.
என்னடா இவ்வளவு நேரமா மாலை தேடணும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு மாலை செலுத்த வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையில ஒண்ணு தூக்கின்ட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து ஆண்டவனுக்கு போட்டா அதை தோஷமாக்கி விடுவே, பாவம் ஏற்றுக் கொள்வாடியே.
கிடைக்கலையே. ஆ அங்கதான். ஆ ஐயோ பாவண்டா பாய. ஆ ஆ என்ன பண்ண?
அப்படி என்பதற்காக இதை ஜலம் தெளித்து இதை சுத்தம் செய்து ஆண்டவனுக்காக மலர் மாலை.
ஆ யாருக்கா?
ஆண்டவனையா கோவிந்தா.
அடா பாய, என்னடா பாவி சளி பைக்காரா? டேய், என்னடா இப்படி ஓய்வுதாடா பாய? ஏய், நீ ஆண்டவனுக்கு தானே போன, எனக்கு ஏன் போடுறா?
அப்ப நீ யாரு?
நானும் உன்ன மாதிரி பக்தன் தாடா பாய. நீ ஆண்டவன் என்னை தான் ஆண்டவன் நினைச்சுக்கினியா?
ஆனா ஆண்டவா, நான் ஆண்டவன ஆட நினைச்சிருந்தேனே, அப்ப என்ன போல நீ மாடினா?
அப்படின்னா நானும் அவரு பார்க்கத்தான் பெணாத்திக்கின்னு வச்சு பெணாத்திக்கின்னு வர்றேன்.
ஆமா. ஓ அப்படியா? மனிதனாக பிறந்தால் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வாங்க.
ஆமா,
ஆமா, நீ பல தெய்வத்தை வழிபாடு செய்யறியே.
என்ன என்ன பண பாத்திரன்னு கேக்குறியா?
நான் சொன்னா
நீ நினைக்காத, நானே சொல்றேன்.
என்ன?
நானே பண பாத்திரம் தான் முக்குளத்தோடு மூன்று ஜாதிக்கு பிறந்தவன்.
யோ, மனுஷனா பிறந்தா ரெண்டு ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு தான்.
ஆமா, என்னோட பிறப்பு ரகசியம் அதெல்லாம்.
அது என்ன மூணு ஜாதி சொல்றா? ஐயா, என்னப்பா ரகசியம்?
எங்க அப்பா ரெட்டியார், எங்க அம்மா செட்டியார், எங்க வீட்டு எதிர்ப்பாரு பாப்பார் ஐயர்வார் உழுந்த குலத்தார் ஐயரு ஐயரு.
ரொம்ப ரெட்டியாரு செட்டியாரு யாரு? பாப்பாரு
எங்க அம்மாவை சாணம் தலைவர் வெடிக்காத்துல பாப்பாரு.
பாப்பாரே, உம்மல பாப்பாரு.
எங்க அம்மாவை பாப்பாரு.
பார்த்ததுனால
எங்க அம்மா பார்த்த உடனே அப்படியே எங்க அம்மா வயிற்றுல நின்று குழந்தையா.
அதனால
நானும் முக்குளத்தோடு மூன்று ஜாதிக்கு போறதுவன்.
நல்ல குளம். சரி போட்டு எங்க பாரு?
இந்த நாளா பகவான் மலை பிரார்த்திக்கிறேன்.
ஏன் எதுக்காக?
நாராயணா, என் வயிற்று வலி தீர்த்து விட்டான்.
ஓ
நூத்தி நாமத்தை நெத்தியில சாத்திக் கொண்டு உமக்காக சின்னதா உண்டு ஒன்று கட்டிட்டு வீதி வீதியா யாசகம் எடுத்துங்க உன் கோயில் உண்டில செலுத்துற பகவானே அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்.
ஆண்டவனுக்கு பராசரம் செய்திருச்சேன்.
என் வயிற்று வலி தீர்ந்துடணும் அப்படின்னு
அப்படியா? உன்னில் ஒண்ணுமே காணுமே, பிறகு கொண்டு போய் தளத்துவேன்.
என் துட்டு போட்டு வர மாதிரி பிரார்த்திக்கல. யாருன்னா போட்டா இதுமாதிரி போட்டுடலாம்.
அப்படியா? கேளு கேளு. ஆண்டவன் கோயிலுக்கு போறேன், ஆளுங்க
இப்பதான் எப்பா அவருக்காகத்தான் வச்சிருக்காங்க.
அதிகமா ஆசைப்பட்டு கேட்காதே.
ஆ
என்ன? ஏன்னா மக்கள் போட மாட்டாங்க.
ஆ ஆமா ஆ
ஏதோ போறவங்களே கோயிலுக்கு போறோமா ஆண்டவனே பக்தர்களே, ஏதோ ஆண்டவனுக்காக ஒரு 1000 500 அந்த உண்டியில போடுன்னு கேளு, போடுவாங்க.
ஆஹா ஆ
5 10 கேட்டீங்கன்னா போட மாட்டாங்க.
நான் சில்லற இருக்காதுல்ல, அதனால ஒரு 1000 500 அது மாதிரி போட்டுருக்கேன்.
சில்லறை இருக்காது. அது மாதிரி போடு கேளு.
நான் என்ன ஒன்பது எல்லாம்
என்ன ஆண்டவனை பார்க்க வேண்டுமா?
சரி, அவருக்காக எவ்வளவுன்னா லட்ச லட்சமா டொனேஷன் எழுதுறாங்க. நம்ம உண்டியில் சண்டை போறோமே, நம்மளுக்கு எழுத கூடாதுன்னா அவர் உண்டியில் தானே போய் சேர்த்து போறான்.
ஏதுவாங்க ஏதுவாங்க. சரி வா வா, ஆண்டவனை பார்க்க போறியா?
ஆ ஆமா,
ஓடியா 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 ஓடியா. இதோ பாரு ஆண்டவன்.
ஐயா கோவிந்தா, ஐயா எப்பா எனக்கு காப்பி அட்டா எப்பா.
பகவான் நாராயணா.
வெயிட் பார்க்க மூஞ்சி.
என்ன அண்ணா?
ஆண்டவனை வணங்க வேண்டும் என்றால் ஓடி வந்தேன். ஆண்டவனுடைய பாத தரிசனம் வந்தேன். நீ என்ன மலாந்த அடிச்சுட்டு வயிற்று வலி
எனக்கு என்ன குறை? கவுந்தாச்சு வேணும்னா சாமிக்கு என்னோட வெயிட் தெரியுமா?
தெரியாது.
அதனால தான் அவரை பார்க்குற மாதிரி மல்லாந்தாச்சு வேணுங்க.
ஆஹா, உனக்கும் இருக்கின்றது.
ஆமா, நீ பார்க்கலையா?
வாடா.
என்னோட அறிவு திறமை.
ஆமா,
அதனால அவர் பார்த்துட்டோம்.
ஒரே மனதால ஆண்டவனையே என் வைத்த வழியை தீர வேண்டும் என்று ஆண்டவன் வணங்கு.
ஆண்டவா, என் கொள்ளையை நீ தான் தீர்க்க வேண்டும். என் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. சுவாமி
சுகசேமத்தோட உன் எண்ணம் போல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகின்றேன் குழந்தாய்.
சுவாமி, என் இழப்பு உனக்கு கூட தெரிஞ்சு போகுதா சுவாமி?
ஏன் உனக்கு மன வருத்தம்?
உமக்காக உண்டி கட்டின என்ன மேல புண்ணியமா ஒரு ஒரு 5 ரூபாய் தான் போடுகிறான். இந்த உண்டி ரொம்பலையா சுவாமி?
டேய், உனக்கு ஒண்டியில் ரொம்ப வேண்டுமா? போய் யாச்சி கத்துமா. டேய், இங்க வா.
ஆமா, எல்லாரும் எட்டி வைக்கிட்ட வரேன் நான்.
ஆண்டவன் என்ன சொல்றாரு?
வரேன் நான்.
போடா, போய் போய் 10 ரூபாய் வாங்கிட்டு வாடா, போடா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய் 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 டேய், உண்டியில துட்டியாத்து வந்து யாருடா போறது? உண்டியில துட்டியா
தாத்தகி,
சுவாமி,
வரேன். கோவிந்தா கோவிந்தா.
நம்முடைய நவரத்தின கதிதம் பொருந்திய திருப்பள்ளி வாரன் கண் யாராயிலும் மக்களுக்கு இருக்கின்றதோ
போடுவாங்க போடக்கார, நீ என்ன போறான்?
எந்த இடங்களும் கிடையாது சாமி, தாராளமா உக்காந்து இருக்கிறாங்க, ஃப்ரீயா தான் இருக்கிறாங்க எல்லாருமே.
குழந்தாய்.
ஆ,
கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் ஏந்திருங்க ஏந்திருங்க.
அப்படி இருக்கையிலே இதோ
இருக்கையில்
கோவிந்தா கோவிந்தா.
பார்த்தனையா கற்பகம் போன்ற அற்புதமான திருச்சபை.
ஆமாங்க,
சபை என்றால் யாருக்கு உரியது?
தேவ கோமாளுக்கு உரியது.
யாருக்குரியது?
தேவ கோமாளுக்கு
சபை என்பது தேவ கோமானுக்கு உரியது.
உண்மைதான்.
தேவ சபையிலே எப்படிப்பட்ட கனவான்கள் அமர்ந்திருப்பார்கள்?
ஆம்,
33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்தி வித்யாதரர், கருடகாந்தனர் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய சபை தேவ சபை.
தேவர்கள், ரிஷிகள், ஆம் ஆமாம், சித்தி வித்யாதர் சபை, இந்த தேவ சபை. ஆமாம்.
அந்த தேவ சபைக்கு நிகராக
ஏய் குட்டியே,
தேவ சபைக்கு நிகராக அமர்ந்திருக்கிறது.
நிகராக. ஆமாம்.
இந்த சபையிலே எப்படிப்பட்ட கனவான்கள் அமர்ந்திருப்பார்கள் தெரியும்?
எப்படிப்பட்ட கணவான்கள்?
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைகானம், 96 தத்துவம், 18 புராணம் என்று சொல்லக்கூடிய இலக்கண இலக்கியங்களை எல்லாம் கற்றுணர்ந்த பெரியோர்கள் கணவான்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
4 வேதம், 6 சாஸ்திரங்கள், கலைக்கானங்கள், தத்துவம், ஆம், இந்த தேவ சபை.
அதாவது முன்னேறத்திலே மிகுதியான கூட்டம் இருந்தது, பின்னாளிலே சற்று குறைவாக இருக்கிறது.
ஆம் ஆமாம்.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த அறுவடை செய்து நெற்களஞ்சியத்திலே நெற்களை கொண்டு வந்து அந்த நெல்லை
சைலண்ட்.
அதை அதனைத்தையும் கொண்டு வந்து அந்த நெல் கதிரை கொண்டு வந்து அங்க அடிப்பாங்க.
ஆமா, கழுத்து பொருள் அடிப்பாங்க.
அடித்து அந்த நெல்லையும் பதரையும்
ஆ. தந்தனை பிரிப்பாங்க.
அந்த வைக்கோலையும் தனியாக பிரிப்பார்கள்.
ஆ.
அப்படி பிரிக்கின்ற வேளையிலே விவசாய பெருமக்கள் இப்ப கிடையாது, இப்ப எல்லாமே இயந்திரமயமாகிவிட்டது.
வேலையில் ஆ மிஷின் ஆகி போச்சு. ஆ.
அதுல கூட அந்த இயந்திரத்துல கூட நெல் வரைக்கும் தனியா போயிட்டு கொட்டுது.
ஆ. அடிச்சுன்னு வராங்க. ஆ.
அந்த நேரத்திலே காற்றடிக்கும் திசையை பார்த்து அதன் எதிர் திசையிலே நின்று அந்த நெல்லை வாரி தூற்றுவார்கள்.
ஆம். திசையை பார்த்து ஆ. ஆமா, தூத்துவாங்க.
தூற்றுகின்ற
ஆம்.
நேரத்திலே அதுல எதுப்பா போய் நிற்கும், எது பறந்து போகும்?
ஆ, நெல் அங்கே நிற்கும், ஊமி தான் பறந்து போங்க.
நெல்லு
அங்கே நிற்கும்,
உமிழ்
பறந்துன்னு போடும் காத்துல.
அந்த பதரெல்லாம் என்ன பண்ணும்?
பதறி போயிடும்.
பதறி போய்விடும்.
ஆமாம், பதறி போயிடும்.
பதற அனைத்தும் ராஜா ராஜேந்திர ராஜா ராஜு
பதறி பதறி போடும்.
நெல்லானது அங்கே இருக்கும், பதறானது பறந்து போய்விடும்.
ஆ. பதறி. ஆமாங்க.
அது போல நல்ல கற்றுள்ள பெரியோர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆ. அமர்ந்திருக்கின்றார்கள்.
இது எங்களுக்கு போதுன்று போறவங்க
சேர்ந்து போட்டாங்க.
இந்த ஐந்தாம் வாரம் சனிக்கிழமையிலே அழகான திருநாடு, இந்த கலை வளர்ந்த நன்னாடு, அருமைக்குரிய தாய் திருநாடு, இன்னும் இந்த கலசபாக்கம் அடுத்த அருமைக்குரிய பொன்னாடு, இன்னும் இந்த சோடா நாயுடுமங்கலம் ஊராட்சி, இந்த சோடா கடை பகுதி, அதாவது இந்த மேடையிலே எத்தனையோ கனவான்கள் பெரியோர்கள் பல காலமா நாடகமாடி இருக்கலாம்.
ஆமாம். தாய் திருநாடு, ஆம். பொன்னாடு, ஆம். சோடா கடை பகுதி. ஆமாம்,
இந்த ஐந்தாம் வார சனிக்கிழமையிலே, அதாவது நாடக மழையின் காரணமாக வேணான்னு முதல் ஒரு முறை மீண்டும் நாடகத்தை வைத்து ஆகவே வேண்டும் என்ற மனத்திலே ஒரு திறம் கொண்டு மீண்டும் நாடகத்துக்கு 3 மணிக்கு இல்லை பிறகு 3:30 மணிக்கு பிறகு நாடகத்தை மீண்டும் வர வைத்தார்கள். ஏன்னா கலைஞர்களுடைய கஷ்டம் அந்த கஷ்டப்படுற மனசுக்கு தான் தெரியுமா மற்றவருடைய கஷ்டம் என்னவென்று.
உண்மைதான்.
அப்படி இன்று ஐந்தாம் வார சனிக்கிழமை ஒரு நாடகம் மன்றத்தில் நாடகம் நின்றுட்டா அவளுடைய கஷ்டம் என்னவென்று தெரிந்த பெரியோர் அமர்ந்திருக்கிறாரே, அவர் யாரோ நாம் யாரோ, இதுவரையிலும் நம்ம அவரை பார்த்துருக்க மாட்டோம், அவரை நாம் பார்த்துருக்க மாட்டோம்.
பெரியோர் ஆம். பார்த்திருக்க மாட்டோம்.
ஐயா நீங்க கண்டிப்பா வந்துடணும், தயவு செய்து நின்றுடாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
ஆம்.
அவர் நமது மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை.
நம்பிக்கை.
இன்னும் ஐயா பேர் என்ன?
இன்னும் வேலு உடையார் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார், இந்த கமிட்டி தலைவர் அவர்தான்.
ஆ
அப்படிப்பட்ட அத்தகைய பெரியார் நம்மை வரவேற்று இடையிலே ஏதாவது மழையின் காரணமாக உணவு உபசரிப்பு செய்ய முடியாது என்ற காரணத்தினால நீங்களே சாப்பிட்டு வந்துருங்கோ
காரணத்தினால அப்படின்னு ஜீப்பா பண்ணிட்டாரு.
செய்து விட்டார். தேவையான உணவை நாம் அருந்து விட்டு வந்தோம். அருமையான கூட்டம் இருந்தது.
ஆமாம்,
இன்று பதரெல்லாம் பறந்து போனது, நெல் மட்டும் இருக்குது.
நெல்லு மட்டும் இருக்குது.
இதுக்கு ஒரு காரணம் உண்டு.
என்ன காரணம்?
யார் யாருக்கு எது எது நல்லது போய் சேரணுமோ அது நல்லவங்களுக்கு தான் போய் சேரும்.
கண்டிப்பாக சுவாமி.
அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவம் இருப்பவர்கள் மட்டும் இருந்து கேட்கட்டும், போகட்டும்.
ஆமா, இல்லாதவங்க போயிட்டாங்க.
பகவான் 10 அவதாரத்தின் மகிமை என்னும் தண்டகாசூரன் வதம் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
நாடகம்
அதாவது பகவானுடைய அவதாரங்கள் பல. 10 அவதாரத்தை பகவான் இஷ்டர்களை காக்க துஷ்டர்களை அழிக்க எடுத்தார். அந்த அவதாரத்தினுடைய சிறப்பு என்ன என்று தெரிந்து கொண்டால் இந்த உலகத்திலே ஆண்டவனை பற்றி நாம் ஏன் புகழ் பாடுகின்றோம்?
ஏன் பாடுகின்றோம்?
தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க ராஜா.
ஆண்டவனை பற்றி ஏன் புகழ் பாடுகின்றோம்? இந்த மூன்றாம் வார சனிக்கிழமை நாடகம் திருவிழா ஏன் செய்யறோம் தெரியுமா?
ஏன் ஏன்?
ஏன் செய்கின்றோம்?
ஆம், ஆமா.
பணம் இருந்தால் செய்திட முடியாது, பணம் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, நாம் இந்த திருவிழா ஏன் பண்றோம்? இவ்வளவு கூட்டம் ஏன் இங்க அமர்ந்திருக்கிறது தெரியுமா?
எதற்காக?
நாளை இதே நேரத்தில் இந்த கூட்டம் இங்க அமர்ந்திருக்குமா?
எல்லாம் வீட்டுல பார்த்து தூங்கின்னு இருப்பாங்க பேன் காத்துல.
காரணம் இப்போ வந்து அமர்ந்திருக்கிறதா காரணம் என்ன தெரியுமா?
கரண்ட் பில்லு அங்க அதிகமாகுது. வீட்டுல போட்டா பேனு போட்டு ஏசி போட்டு தூங்குறதுக்கு பதில் இங்க வந்தா பெரிய காத்து வாங்கிட்டு போனான்னு வந்துக்கிறாங்க மொத்த பேர்.
அப்படி அல்ல, ஒரு திருவிழா செய்து பல நிகழ்ச்சிகள் இருக்கிறது. ஆனால் நாடகத்தை தான் அமைக்க வேண்டும் என்று பெரியோர்கள் வைத்தார்களே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
தமிழ் என்பது வளர வேண்டும், அதிலே நல்ல கருத்துக்கள் மக்களுக்கு சேர வேண்டும், அந்த கருத்துக்களோடு ஆண்டவனுடைய சிறப்பை நாம் அறிய வேண்டும்.
சேர வேண்டும்.
நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சேர்க்கணும். நாடகத்தை அமைத்தார்கள். அது பெரியோர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவிழாவை செய்து சொந்த பந்தங்களை ஒன்று கூட்டி நாடகத்தை வைத்து அதிலே நல்ல கருத்து ஏற்க வேண்டும் என்பதற்காக தான் நாடகம். அதனுடைய கலாச்சார மாறுதலினாலே இந்த சினிமாலாம் வளர்ந்து போயிடுது. சரி, அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தை அமைத்திருக்கின்றார்கள்.
இருந்தாலும்
இதிலே கற்றிருந்த பெரியோர்கள் இருக்கக்கூடிய சபை இது காலம் எத்தனை பேர் இவர் அயர்ந்துமே நித்திரை செய்ய மாலனே தேவர் வாழ்த்தும் இவர் மாதவர் தோறும் போற்றே, மாதவர் தோறும் போற்றே.
சபை.
கோலமான் மனிதன் உண்டு இவர் கோகுல மாதர் சூழ ஞானத்தை உண்ட கண்ணன் நற்சபை வருகின்றாரே, நற்சபை வருகின்றாரே. கேளாய் மாணவனே, இந்த உலகமோ முச்சுடர் முச்சுடரே முழுமூர்த்தியாக காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் அவதார புருஷனாக இந்த உலகத்திலே யான் அவதரித்திருக்கின்றேன். குழந்தா,
ஆகட்டும் சுவாமி,
நான் யார் என்று விளக்கம் தருகின்றதா?
சொல்லுங்கள்.
சொன்னால்தான் தெரியும்.
கண்டிப்பாக அனைவருக்கும் புரியும், தெரியும் அல்லவா?
சொன்னினார் அப்படியா?
ஆமா.
சொல்லுகின்றேன் கேள். நான் முச்சுடரில் ஒன்றாய் வந்தேன் முரகரி என்பவன் யானே. முச்சுடரில் முச்சுடரில் ஒன்றாய் வந்தேன் முரகரி என்பவன் நானே. ஹரிகரி என்பவன் நானே. ஹரிகரி தீர்த்தமாடி
கபட சுத்திரமே கரிகரி தீர்த்தமாயே கபட சுத்திரமே
ஹரிகரி
தீர்த்தமாயே கபட சுத்திரமே.
கஞ்சனை வதைத்தே, கஞ்சனை வதைத்தே, அம்மன் கந்தனை வதைத்தே.
சுவாமி.
முதல் மூர்த்தியாக துஷ்டர்களை காக்கவும் துஷ்டர்களை அடிக்கவும் அவதார புருஷனாக இந்த துவாபரா யுகங்களிலே
அழிக்கவும்
ஆம்.
ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்திலே தேவகி அம்மையாருக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது பிள்ளையாகத்தான் அவன் கம்சன் பிள்ளத்திலே யானோ எட்டாவது பிள்ளையாக பிறந்து நான் நன்முறையிலே என் தாயாராம் தேவகிக்கு நான் பிள்ளையாக பிறந்து எங்கு வளர்கின்றேன் தெரியுமா?
ஆவணி மாதம் ஆம். எவருக்கும் எங்கு?
தாயாராம் தேவகிக்கு தரித்தனே ஐயன் சோதை வளர்ந்துட்டேன் சுதனா. என் தாயாரா தாயாரம் தேவகிக்கு தரித்தேனாய் எட்டாவதாய் கையல் யசோதை மனை வளர்ந்துட்டேன் சுதனா. தாவுமே பூதகியை தாவுமே பூதகியை கசக்கி மூளைப்பால் உண்ட தாவுமே பூதகியை கசக்கி மூளைப்பால் உண்ட ஆவும் கன்றைகள் மேய்க்கும் ஹரிகிருஷ்ணன் வருகின்றார். என் தாயாராக விளங்கக்கூடிய தேவகி அம்மையாருக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது பிள்ளையாக நான் அவதாரம் செய்தேன்.
அவதாரம் செய்தீர்கள்.
நள்ளிரவிலே ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்திலே நான் குழந்தையாக அவதாரம் செய்து இந்த யாதவ குல மக்கள் என்று சொல்லக்கூடிய முல்லை நிலத்திலே யான் யசோதை நந்த கோபர்மனையிலே பிள்ளையாக வளர்ந்து என் மாமனார் கம்சனை மடித்து தடையென பூதகி அவள் கசக்கிய முளைப்பால் உண்டு அந்த பூதகியை மடித்து இப்படியாகத்தானே இந்த துவாபரா யுகத்திலே யார் இந்த ஆவு கன்றுகளை மேய்க்கக்கூடிய இந்த யாதவகுலத்திலே பிள்ளையாக பிறந்து கருமையான நிறத்திலே இருப்பதினாலே என்னை கிருஷ்ணன் என்றும், கண்கள் அழகாக இருப்பதினாலே என்னை கண்ணன் என்றும் இந்த உலகத்தவர் போற்று ஆவு கன்றுகளை மேய்க்கக்கூடிய ஹரி கிருஷ்ண தேவன் யார்?
ஆம். படித்தீர்கள். ஆம். மேய்க்கக்கூடிய பிறந்து ஆம். இருப்பதினால் கண்ணன் என்றும் ஆம்.
ஹரிகிருஷ்ணன் தேவன் என்று இந்த அகிலத்தவர் போற்ற வாழ்ந்து வருகின்றேன்.
தேவன் என்று ஆகட்டும் சாமி.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே யாது தினம் என்று உனக்கு தெரியும்?
இருந்தாலும் ஆம், எனக்கு என்ன தெரியும் சாமி?
சொல்லுகின்றேன்.
ஆம், முன்பாக
அதற்கு முன்பாக இந்த அருமையான வேளையிலே இதனில் கங்கையை போல் நதியும் இல்லை.
ஆம்,
சுவாமி இல்லை.
உலகிலே ஹரிச்சந்திரன் போன்றோர் இல்லை. சுவாமி மதி நதி அழகில் பெண்ணும் இல்லை. சரவமுத்து கவிக்கோர் இணையும் இல்லை. சரவமுத்து கவிக்கோர் இணையும் இல்லை. என் தம்பி என்றால் பரதனை போல் தம்பி இல்லை.
இல்லை இல்லை.
புவிதனில் கங்கையை போல் நதியும் இல்லை. புத்திரனில் திருமணை போல் பிள்ளை இல்லை. இன்னும் பேருக்கும் ஊருக்கும் அருமையான தாய் திரு நாடு என்று சொன்னால் இன்னும் நாயுடுமங்கலம் அடுத்த சோடாகடை கிராமம் என்றால் இதுபோல் ஒரு கிராமம் இல்லை. அப்படி இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடாக விளங்கக்கூடிய இன்னும் நீர்வளம் நிலவளம் கோவளம் குடிவளம் என்று சொல்லக்கூடிய அஷ்டவளங்களும் நிறைந்திருக்கின்ற இன்னும் நெல்லுக்கிழக்கு சிறுசம்பா நீருக்கிழக்கு பன்னீர் இன்னும் ஊருக்கும் பேருக்கும் அன்பிற்கும் பண்பிற்கும் சிறந்த நன்னகரமாம் இன்னும் நாயுடுமங்கலம் ஊராட்சி சோடாகடை பகுதி இன்னும் கிராமஸ்தலம் கிராம பெரியோர்கள் கிராம சான்றோர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் உப தலைவர் வார்டு உறுப்பினர் வார்டு கவுன்சிலர் கர்ணம் மணியம் மேட்டுக்குடி இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உப தலைவர் வார்டு உறுப்பினர் நாட்டாண்மைதாரர்கள் விருதுநகர்காரர்கள், கோவில் தர்மகர்த்தா, கோவில் பூசாரி, இன்னும் கமிட்டி அசோசியம், கமிட்டி தலைவர், செயலாளர், பொருளாளர், இன்னும் இளைஞர் பெருமக்கள், மகளிர் அணியினர், இன்னும் பகவானுடைய ஐந்தாவது வார புரட்டாசி மாத வழிபாட்டை செய்து முடித்திருக்கின்ற விழா குழுவினர் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இந்த அருமையான வேளையிலே, ஐயா வாங்க, இந்த அருமையான வேளையிலே எழுந்தருளி எமது காஞ்சி ஸ்ரீ கௌரி நாடகம் என்ற கலைக்குழுவை வாழ்த்தி இன்னும் நாடகம் என்ற பிள்ளைகளுக்காக இங்கே எழுந்தருளி ஆயர்கள், யாதவர்கள், இன்னும் இந்த மருத நிலத்திற்கும் குறிஞ்சி நிலத்திற்கும் இடைப்பட்ட பகுதி முல்லை நிலம்.
எனக்கு தெரியாது சார். ஓ அப்படியா?
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை திணையிலே இந்த மலைப்பகுதிக்கும் விவசாய நிலப்பகுதிக்கும் இடையிலே காடு.
ஆம்.
இந்த காட்டிலே ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியவர்கள் இடையர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள். அந்த மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கு பெயர் பாடி. பாடினா ஊர்.
ஊரு.
அப்படி ஆயர்கள் என்றால் ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் தான் ஆயர் பாடி என்று பெயர்.
ஆயர் பாடி. ஆகட்டும் சாமி.
நீ நினைக்கிற அந்த பாடி இல்லை.
எனக்கு காது ஆயா பாடின்னு கேட்டுச்சு சாமி.
சரி, அந்த ஆயர் பாடியிலே நான் வளர்ந்தேன்.
ஆ.
நான் ஒருத்தர் வீட்டிலேயே உண்டேன்.
எத்தனை பேர், எத்தனை பேர்?
எத்தனை பேருடைய இடத்திலே வளர்ந்தேன்.
வளர்ந்துருப்பீங்கோ?
அப்படி இருக்கையிலே என்னை பெற்றெடுத்தவர்கள் இவர்கள் என்றாலும் வளர்த்தவர் யசோதை நந்தகோபால் என்றாலும், ஆனால் என்னை அன்பாக கண்ணன் எப்பொழுது வருவான் என்று உரியிலே பாலையும் தயிரையும் மோரையும் அங்கே உரியிலே வைத்து கண்ணாவா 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 என்று கண்ணன் வருவான் என்று காத்திருந்த கண்கள் எத்தனை கோடி தெரியுமா?
ஆ. ஆமாம். எத்தனை கோடியோ?
என்னுடைய அத்தைமார்கள் 12,000 பேர் இருக்கின்றார்கள்.
12,000 பேரா?
ஆமா.
ஆ.
அப்படி இன்று என் பிறந்த நாளை நான் மறந்து விட்டாலும் இந்த உலகமே மறந்து விட்டாலும் அந்த ஆயர்குல மக்கள் அனைவரும்
ஆமாம். பட்டி போட்டுக்கிறாங்க, உங்களுக்கு கேக் வெட்ட போறாங்க. கேக் வெட்ட போறாங்க.
ஆகையினால் என்னுடைய அத்தைகள் என்னை குறித்து யமுனா நதிக்கரை ஓரத்திலே என்னை அழைக்கின்றார்கள்.
ஆ. ஆ. ஆமாம். அழைக்கின்றார்கள்.
போகலாமா?
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
புறப்படுங்கள்.